படைத்த அல்லாஹ்வினால் மனிதனுக்கு இலவசமாக வழங்கப்பட்ட சுவனம் அவனுக்கு மாறு செய்ததன் மூலம் மனிதனிடமிருந்து சுவனம் பறிக்கப்பட்டது. அதன் பிறகு இந்த உலகிற்கு நாம் அனுப்பப்பட்டோம். நிரந்தரமாக வெறும் இன்பங்களையே அனுபவிக்கின்ற இடம்தான் அந்த சுவனமாகும். ஆனால் இலவசமாக வழங்கப்பட்ட அந்த சுவனத்தை மீண்டும் அடைவதென்றால் அழிந்து போகின்ற குறுகிய இந்த உலக வாழ்விலே அந்த சுவனத்தின் அதிபதியான அல்லாஹ்வை திருப்திப்படுத்துகின்ற ஒரு வாழ்க்கை வாழுபவர்களுக்கு மட்டும்தான் சுவனம் கிடைக்கும் என்பது சுவனத்தை படைத்த அல்லாஹ்வின் தீர்ப்பாகும். அவ்வாறு சுவனத்தை பெறுவதற்குரிய ஒரு மார்க்கம், வழிமுறை என்றால் அது இஸ்லாம் மட்டும்தான் என்பதை குர்ஆனின், அதாவது அல்லாஹுடைய வார்த்தைகளில் அவனால் வழங்கப்பட்ட அடிப்படை அந்த நூலிலே 3வது அத்தியாயத்தின் 19வது வசனத்திலே கூறுகின்றான். வெறும் வார்த்தைகளால் சொன்னால் இது போதுமானதல்ல என்று குர்ஆனை அவனால் தேர்வு செய்யப்பட்ட தூதர் நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இறக்கி வைத்தான். சுவனம் செல்லுவதற்குரிய அந்த நேர்வழியை மக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இதனை உம்மீது இறக்கி அருளினோம் என்று அல்லாஹ் 16வது அத்தியாயத்தின் 44வது வசனத்திலும் கூறுகின்றான். எனவே ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்பது சுவனத்தை படைத்த அல்லாஹ் அதனை பெற்றுக்கொள்வதற்குரிய ஒரு வழிமுறையை தந்து நடைமுறையிலே இந்த மனிதரை பின்பற்றினால் நேர்வழி பெறுவீர்கள் என்ற ஒரு முன்னுதாரணத்தையும் தந்து அவ்வாறு வாழுவதை எதிர்பார்க்கின்றான். அதனை நோக்கமாக கொண்டு அல்லாஹ்வினால் கூறப்பட்ட அந்த நேர்வழியிலே பயணிக்கின்ற அல்லாஹுக்கு அடிபணிந்து விட்ட அடியார்களின் கூட்டமைப்பு தான் ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்பது. இந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்பது இறுதி உம்மத்தினராகிய அதன் முதல் தலைமுறை நபியும் நபி தோழர்களும் வாழ்ந்த அந்த காலம். நபி அவர்கள் ஜமாஅத்துல் முஸ்லிமீனை உருவாக்கினார்கள். ஜமாஅத்துல் முஸ்லிமீன் எப்படி பயணிக்க வேண்டும் என்பதற்கு தெளிவான கொள்கையும் நடைமுறையிலே அதன் அமைப்புகளையும் செயல்படுத்தி காட்டினார்கள். எனவே அவர்களுக்கு சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டது.
அதே இலட்சியத்திற்கு அதே வழியிலே அதே முறையிலே இன்றைய காலத்தில் பயணிப்பவர்கள்தான் இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீன் ஆகும். இலங்கையிலே ஏறக்குறைய 35 வருடங்களுக்கு முன்னரிலிருந்து இந்த பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. பின்னால் வரக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் முன்னுதாரணமாக சுவனத்தை அடைய விரும்புகின்றவர்கள் ஜமாஅத்துல் முஸ்லிமீனாக அதன் கொள்கையிலே, செயல்பாடுகளிலே, தீர்ப்புகளிலே எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். குர்ஆனுடைய வார்த்தைகளுக்கு நாமே விளக்கம் கூறுவோம் என சொல்லி நபி மூலம் அந்த விளக்கத்தை தந்திருக்கின்றான். நபியும் நபி தோழர்களும் நபியுடைய காலத்திலே அதன்படி நடந்ததன் மூலம் அவர்கள் சுவனத்திற்குரிய ரதியல்லாஹு அன்ஹும் எனும் அந்தஸ்தை பெற்றுக் கொண்டார்கள். அதே வழியிலே பயணிப்பதன் மூலம் மட்டும்தான் சுவனத்தை அடைய முடியும் என்பதை புரிந்து கொண்ட நாம் வஹியிலிருந்து அந்த விடயங்களை கற்று அந்த வழியிலே பயணிப்பதோடு மக்களை அதன்பால் அழைக்கின்ற ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட ஒரு கூட்டமைப்பு தான் ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்பது. ஜமாஅத்துல் முஸ்லிமீனுடைய கொள்கை அதன் பெயரிலேயே மிகச் சுருக்கமாக காணப்படுகின்றது. ஜமாஅத் என்றால் ஒரு நோக்கத்திற்காக ஒரு வழிகாட்டியின் கீழ் ஒன்றுபடுகின்றவர்களை ஜமாஅத் கூட்டமைப்பு என நாம் கூறலாம். அதே கூட்டமைப்பு அதன் பின்னால் வரக்கூடிய வார்த்தை முஸ்லிமூன் என்ற வார்த்தை முஸ்லிம் என்ற ஒருமை சொல்லின் பன்மையாகும். முஸ்லிம் என்பதன் கருத்து இஸ்லாம் என்ற கொள்கையை தனது கொள்கையாக ஏற்றுக்கொண்டவன். அந்த இஸ்லாம் என்பது படைப்பாளனான அல்லாஹ்வினால் பூமியிலே மனிதர்கள் வாழுவதற்கு வழங்கப்பட்ட வாழ்க்கை முறைதான் இஸ்லாமாகும். இன்னும் ஒரு வார்த்தையில் கூறுவதென்றால் அல்லாஹ்வினதும் தூதரினதும் வழிகாட்டல் இஸ்லாம் என்று கூறப்படும். எனவே அந்த வழியில் இஸ்லாத்தின்படி நடக்கின்றவர்களின் ஜமாஅத் கூட்டமைப்பு இதுதான் ஜமாஅத்துல் முஸ்லிமீன் ஆகும். இஸ்லாத்தின்படி நோக்கமும் தூய்மையாக இருந்து வாழுகின்றவர்கள் அவர்கள்தான் சுவனம் நுழைவிக்கப்படுவார்கள். நபியும் நபியுடைய காலத்திலே நபி தோழர்களும் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். அவர்களிலே என்னென்ன அடையாளங்கள் இருந்தன? அனைத்திற்கு முதலில் அவர்களுடைய முழு நோக்கமும் அல்லாஹுடைய திருப்தியாக இருந்தது. இரண்டாவது அத்தியாயத்தின் 207வது வசனத்திலே இதனை நாம் பார்க்கலாம்.
வஹியைத் தவிர வேறொன்றை நான் பின்பற்றுவதில்லை என்று மக்களுக்கு கூறுமாறு மிக தெளிவாக அல்லாஹ் நபி அவர்களுக்கு வழிகாட்டினான். இது பற்றிய பல்வேறு குர்ஆன் வசனங்களிலே 6வது அத்தியாயத்தின் 50வது வசனமும் ஒன்றாகும். வெறுமனே வஹியை பின்பற்றினால் அது மட்டும் போதுமானதல்ல. வஹியை பின்பற்றுகின்றவர்கள் ஒன்றுபட்டு ஒரே அமைப்பாக பின்பற்ற வேண்டும், பிரிந்துவிடக் கூடாது என்ற அடிப்படை போதனையை இஸ்லாம் கூறுகின்றது. குர்ஆனிலே 3வது அத்தியாயத்தின் 107 வசனத்திலும் இது இருக்கின்றது. இவ்வாறு ஒன்றுபடுகின்றவர்கள் ஒரு தலைவரின் கீழ், ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டிருக்க வேண்டும் என்பதை போதிக்கின்ற இஸ்லாம் அது சுவனம் செல்லுவதற்கு கட்டாயமானது. இவ்வாறு வஹியை பின்பற்றுவதற்காக ஒன்றுபட்ட ஒரு ஜமாஅத்துல் முஸ்லிமீன் இருக்கும் என்றிருந்தால் அவர்களோடு நாம் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதை வழிகாட்டுகின்ற ஹதீஸ் சஹீஹ் புகாரிலே 3006வது இலக்கம் உட்பட சில ஹதீஸ் நூல்களிலே இதனை நாம் பார்க்கலாம். முஸ்லிம்கள் ஒரு தலைவரை ஏற்படுத்துவதோடு வெறும் வார்த்தையால் தலைவர் இருக்கின்றார் என்று கூறுவது போதுமானதல்ல. அவர் கூறக்கூடியவற்றை கவனமாக செவிமடுக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். அது அல்லாஹுக்கும் தூதருக்கும் மாற்றமாக இருந்தால் மட்டும் அதனை தவிர்த்து கொள்ள வேண்டும். எப்படியோ நாம் ஏற்றுக்கொண்ட தலைவருக்கு வழிபட்டு நடப்பது கடமை என்பதை கூறக்கூடிய சஹீஹான ஹதீஸ்களிலே 2955வது இலக்கத்தில் சஹீஹ் புகாரிலே ஒரு ஹதீஸை பார்க்கலாம். இவ்வாறு எமது சுய புத்தி அதனை தாண்டி படைத்த அல்லாஹ்வின் வழிகாட்டலை கொண்டு அதனை நாம் பின்பற்றுவதன் மூலம் அதன்பால் வருமாறு மக்களை அழைப்பதென்பது முக்கிய ஒரு கடமை என்பதை குர்ஆன் சுன்னாவிலே பார்க்கலாம். நபி அவர்கள் அதனை செய்திருப்பதை பார்க்கலாம். எனவே இவ்வாறு வஹியை பின்பற்ற வருமாறு அழைப்பதன் மூலம், அதே போன்று குர்ஆன் சுன்னாவிலே ஒவ்வொரு விடயம் பற்றியும் என்ன தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதிலே எந்த மாற்றமும் செய்யாமல் அந்த தீர்ப்பை நாம் வழங்குகின்ற போது அதுதான் நீதமான தீர்ப்பாக இருக்கின்றது. எனவே ஜமாஅத்துல் முஸ்லிமீன் எப்போதும் தாம் பின்பற்றுகின்ற வஹியை பின்பற்ற வருமாறு மக்களை அழைப்பதன் மூலம் மக்களுக்கு நேர்வழி காட்டுகின்றார்கள். வஹியில் உள்ள தீர்ப்பை சொல்லுவதன் மூலம் மக்களுக்கு நீதமும் செலுத்துகின்றார்கள். இது பற்றி குர்ஆனிலே 7வது அத்தியாயத்தின் 181வது வசனத்தில் நாம் பார்க்கலாம். வெறுமனே நாம் மட்டும் சுவனம் நோக்கிய பாதையிலே பயணிப்பது போதுமானதல்ல.
ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த நலவை பெற்றுக் கொடுக்கின்ற நேர்வழியின்பால் அவர்களை அழைக்க வேண்டும். அவர்களுடைய புரிதலிலே தவறு, பிழையான புரிதல் காரணமாக அவர்கள் இதனை மறுத்து சில சர்ச்சைகள் செய்தால் கூட அவர்களோடு அழகிய முறையில் தர்க்கித்து விவாதித்து உண்மைகளை தெளிவுபடுத்தி இதன்பால் நாம் அழைக்க வேண்டும் என்பதை குர்ஆனின் 16வது அத்தியாயத்தின் 125வது வசனம் சொல்லுகின்றது. இறுதியாக முக்கிய ஒரு விடயத்தை அல்லாஹ் கூறுகின்றான். ஜமாஅத்துல் முஸ்லிமீனை யாரெல்லாம் மறுத்து அதனை தவறு காணுகின்றார்களோ அவர்களை நோக்கி பொறுமையுடன் மிக பணிவாக அவர்களை நோக்கி என்ன கூற வேண்டும் என்பதை அல் குர்ஆனிலே மிக தெளிவாக நபி அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருக்கின்றான். இந்த நேர்வழியை புறக்கணிக்கின்ற நீங்கள் உங்களிடம் வஹியிலிருந்து ஆதாரத்துடன் கூடிய இதனை விட ஒரு நேர்வழி இருக்கும் என்றால் அதனை கொண்டு வாருங்கள், நான் பின்பற்றுகின்றேன் என்று கூறுமாறு அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனாகிய நாமும் இதனையே கூறுகின்றோம். அதாவது எம்மை விட ஒரு நேர்வழி உங்களிடம் இருக்கும் என்றிருந்தால், வஹியிலிருந்து ஆதாரமும் இருக்கும் என்றிருந்தால் அதனை எடுத்துக்கொண்டு அழகிய ஒரு கலந்துரையாடல், சத்தியம் எது என்பதை தேடுகின்ற ஒரு சந்திப்பிற்கு வருமாறு அழைப்பு விடுக்கின்றோம். அந்த அழைப்பை ஏற்று வராதவர்கள் பற்றி அவர்களுடைய மூன்று குற்றங்களை அல்லாஹ் தொடராக கூறுகின்றான். அந்த அழைப்பை ஏற்று வராதவர்கள் ஒன்று, மனோ இச்சையை பின்பற்றுகின்றார்கள். இரண்டாவது, மனோ இச்சையை பின்பற்றுகின்றவனை விட மிகப்பெரிய வழிகேடன் யார் என்று அல்லாஹ் கேள்வி தொடுக்கின்றான். அவ்வாறு செய்பவர்கள் அநீதம் இழைக்கின்றார்கள் என்பதை உணர்த்தும் விதத்திலே அத்தகைய அநியாய கூட்டங்களை நேர்வழியிலே செலுத்துவதில்லை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இறுதியாக நபியுடைய ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலே நுழைந்தவர்கள் நபி அவர்கள் மரணித்த அந்த நாள் முதற்கொண்டு அதன் பிறகு அந்த நேர்வழியிலிருந்து முர்த்ததாகி சென்று கொண்டிருந்தார்கள் என்ற உண்மையும் மிக தெளிவான ஹதீஸ்களிலே கூறப்படுகின்றன. சஹீஹ் புகாரியிலே 3447வது இலக்கத்திலும் இப்படி ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. ஆகவே சுருக்கம் என்னவென்றால், ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்பது அனைத்தையும் அறிந்த அல்லாஹ்வினால் கூறப்பட்ட, அதற்கு அவனது நபியால் விளக்கம் சொல்லப்பட்ட சுவனத்தை நோக்கி செல்லுகின்ற பாதையிலே பயணிக்கின்றோம். ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு வஹியை பின்பற்றுகின்றோம். வஹியிலுள்ள தீர்ப்புகளை எந்த மாற்றமும் இல்லாமல் அமானிதமாக மக்களிடம் ஒப்படைக்கின்றோம். இதன் மூலம் மக்களுக்கு நீதம் செலுத்தி வெற்றி தருகின்ற ஒரே நேர்வழியின்பால் அழைக்கின்றோம். இதுதான் ஜமாஅத்துல் முஸ்லிமீன் ஆகும்.
இவ்வாறு நேர்வழியில் இருக்கக்கூடியவர்களை ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்ற வார்த்தையில் தான் நபி அவர்கள் தங்களை அறிமுகப்படுத்தினார்கள். ஏனைய விடயங்களைப் போன்று இந்த விடயத்திலும் அதே வார்த்தையை கொண்டு நாம் அறிமுகப்படுத்துகின்றோம். எனவே இஸ்லாம் என நினைத்து மதுஹபுகள், இயக்கங்கள், தரீகாக்கள் இது போன்றவற்றை நாம் விட்டுவிட்டு நபி அவர்கள் காட்டிய வழிகாட்டல், வஹியிலே சொல்லப்பட்ட இந்த அடையாளங்கள், இவற்றை ஏற்று நாம் நேர்வழி அடைய வேண்டும். அதன் மூலம் மட்டும்தான் நாம் சுவனத்தை அடைய முடியும். எனது உம்மத்தினரில் என்னை பின் மறுக்கின்றவர்களை தவிர ஏனைய அனைவரும் சுவனம் செல்லுவார்கள் என்று நபி அவர்கள் கூறிய போது யார்தான் மறுப்பார்கள் என்று சஹாபாக்கள் கேள்வி தொடுக்கின்றார்கள். என்னை பின்பற்றியவர்கள், எனது சுன்னாவை பின்பற்றியவர்கள் சுவனம் செல்வார்கள், ஏனையவர்கள் மறுத்து விட்டவர்கள் என்று நபி அவர்கள் விளக்கம் கூறுகின்றார்கள். எனவே சுவனம் செல்லும் முஸ்லிமாக நாம் மரணிக்க வேண்டும் என்றால் நபி அவர்கள் வாழ்ந்தது போன்று ஜமாஅத்துல் முஸ்லிமீனாக, வஹியை மாத்திரம் பின்பற்றக்கூடியவர்களாக, வஹியின்பால் அழைக்கக்கூடியவர்களாக, வஹியை கொண்டு நேர்வழிகாட்டி நீதம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய காலத்தில் அப்படி இருப்பவர்கள்தான் இந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீன். எனவே இந்த நேர்வழியில் இணைவதன் மூலம் சுவனத்திற்கு தகுதியானவர்களாக நாம் மாற வேண்டும். இஸ்லாத்தின் பெயரால் இது அல்லாத பிரிவுகள், இயக்கங்கள், அமைப்பிலிருந்து தூரமாகி நரகிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் நபி வழியில் அல்லாஹ்வுடைய திருப்தியை நோக்கமாக கொண்டு பயணிக்க வேண்டும். இதன்பால் வாருங்கள் என்பதே ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் அழைப்பாகும்.